சங்கமுள்ள குத்துறதும் இந்த சனத்தாரி சிறதும் எனக்கு சலிக்க மனங்குடலையே. ஆறுனா ஆறுமா என் மனதே, தீருனா தீருனா என்ன செய்வேன், தீருனா தீருனா என்ன செய்வேன்.
ஆறு நாள் ஆறுமோ என் மனது, தீருநல் தீருமோ என்ன செய்வேன், தீருநல் தீருமோ நான் என்ன செய்வேன்.
சுவாமி பூவிலந்தே நானும் பொட்டிலந்தே நானும் ஆறுயிரே அழகு மன்னவாரே. பூவிலந்தே நானும் பொட்டிலந்தே சாமி புண்ணியரையுமே தானிழந்தே, புண்ணியரையுமே தானிழந்தே.
அடி வாக்கி அடி
அடி வாய்க்கடி தானது வல்லவனை வரவில்லை. அடி முட்டி முட்டி எழுதமே பொட்டு கண்ணு வரவில்லையே.
ஒப்பு கழுதவள் பேர் உரிமை கழுத வெள்ளையம்மாள்.
வெள்ளையம்மா ஒப்பு கலந்தவள் ஆறு பெண்கள், உருவை கலந்தவள் வெள்ளையம்மாள், கூலி கலந்தவள் ஆறு பெண்கள், குடத்து கலந்தவள் வெள்ளையம்மாள். கண்ணை ஒப்பு கழுதாவல் ஆறு பெண்கள், உரிமை கழுதாவல் வெள்ளையம்மா.
அண்ணே ஒப்பு கழுதவள் ஆறு பேரு உரிமை கழுதவள் வெள்ளையம்மா.
கண்ணே கூலி கழுதாவல் ஆறு பெண்கள், குணத்து கழுதாவல் வெள்ளையம்மா, குணத்து கழுதாவல் வெள்ளையம்மா.
சுவாமி
வெள்ளையம்மா, நான் அந்த பாஞ்சால குறிச்சி போருக்கு சென்ற பிறகு எப்படி இருக்க வேண்டும் என்றால், கண்ணே அண்ணனையுமே மறந்துடடி மறந்துடடி.
எப்படி சுவாமி?
கண்ணே அண்ணனையும் மறந்துடடி, ஆசார கொண்டைய அவள் தேடடி, ஆசார கொண்டைய அவள் தேடடி.
சுவாமி அண்ணன் நடையுமே என்றுரைய மன்னவரை ஆசை மனா. சுவாமி அண்ணன் நடையுமே மறந்திடுவே, ஆசார கொண்டையினே அவள் திடுவே, ஆசார கொண்டையினே அவள் திடுவே.
கண்ணே சின்ன நடையும் மறந்துடாடி, சிங்கர கொண்டைய அவள் திரடி, சிங்கார கொண்டைய அவள் திரடி.
சுவாமி சின்ன நடையினே மறந்திடுவே, சிங்கார கொண்டையினே அவள் திடுவே, சிங்கார கொண்டையினே அவள் திடுவே.
கண்ணே காலாலி வீழாளி கலட்டிடடி, கங்கண வளையலை உரித்திடடி, கங்கான வளையலை முடித்திடடி.
சுவாமி காலிலும் இஞ்சியும் கல்திடுவே கங்கண வளையலும் அவள் திடுவே கங்கண வளையலும் அவள் திடுவே.
வெள்ளையம்மா, நான் அந்த பாஞ்சால குறிச்சி போருக்கு சென்ற பிறகு நமது சக்காதேவி ஆலயத்தில் தூண்டா மணிவிளக்கொன்று ஏற்ற வேண்டும் கண்ணே.
சுவாமி,
அந்த விளக்காகப்பட்டது அணையாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். ஒருவேளை அந்த விளக்காகப்பட்டது அணைந்து விட்டால் நான் அந்த பாஞ்சால குறிச்சி போரில் மாண்டு விட நினைக்க வேண்டும் கண்ணே.
சுவாமி, தாங்கள் மாண்டுவிட்ட செய்தி உடனே தெரிந்தவுடன் உடனே வந்து உடன்கட்டை ஏறிவிடுகிறேன் சுவாமி.
இல்லையம்மா, அப்படியாகட்டும் கண்ணே, சென்று வருகின்றேன்.
ஆகட்டும் சுவாமி, சென்று வாருங்கள்.
பாஞ்சால குறிச்சியை நேர்முடித்து நேர்முடித்து நேர்விடுத்து தாத்தால் பாஞ்சால குறிச்சியை நேர்முடித்து பாதர் வெள்ளை நானும் பயணமானே.
குறிச்சியை நேர்பெடுத்து பாதர்வெள்ளை நானும் பயணமானே.
அடடா கறந்த பாலையை காக்க கூடியாது கட்டபொம்மன் பேரு சொன்னால்.
கறந்த பாலைய காக்க கூடியது கட்டபொம்மானு பேரு சொன்னால்.
அட்ட சித்திர பாளையம் கூடியது ஜெகதர பாண்டியன் பேரு சொன்னால்.
சிந்தின பாளைய பூமி கூடியது சீக்கிரமே பேரு சொன்னால்.
அட்ட சித்திர பாளையம் கூடியது ஜெகதர பாண்டியன் பேரு சொன்னால்.
சிந்தின பாளைய பூமி கூடிய தீரமே பேர் சொன்னால்.
போர் வெற்றிவேல் வீரவேல்.
போர் வீரவேல் வெற்றிவேல். இதுவரை இந்த நாடகத்தை கண்டுகளித்த அன்பு உள்ளங்கள்.
புதுக்கோட்டையில் அமைந்து அருள் பார்த்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் ஆலய மகா திருவிழாவினை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் சார்பாக இன்றிரவு இவரங்க மேடையிலே ஸ்ரீ வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடக விழாவினை நடத்தி கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், விழா கமிட்டியார்களுக்கும், ஊர் பொதுமக்களுக்கும், உள்ளூர் பொதுமக்களுக்கும், வெளியூர் பொதுமக்களுக்கும் எங்களது மதிப்புக்கும் மரியாதைக்குரிய 6 மணி சக்கரவர்த்தி இசை தென்றல் கா புதுக்கோட்டையை சேர்ந்த தங்கராச நாடக கலைக்குழு சார்பாக ஸ்ரீ வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடக விழாவினை நிறைவு செய்கின்றோம். எங்களுக்கு ஒரு நல்லதொரு வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் விழா கமிட்டியார்களுக்கும் எங்களது கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, எங்களுக்கு சிறப்பான முறையில் விடியும் வரை ஒளி ஒளி அமைத்து கொடுத்த ஸ்ரீ கிருஷ்ணா சவுண்ட் சர்வீஸ் உரிமையாளர் அண்ணா அவர்களுக்கும், இதில் பணிபுரியும் ஆபரேட்டர் அன்பு நெஞ்சங்களுக்கும் எங்கள் கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, சாப்பாடு ஏற்பாடு செய்த விழா குழுவுக்கு மீண்டும் ஒரு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, நன்றி, வணக்கம்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஊரார்கள் வாழ வேணும்,
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்,
பட்டி பெருக வேணும், பால் பணம் பொங்க வேணும்.
இந்த ஊரு மக்கள் எல்லாம் யானை தங்கமே சிறப்புடனே வாழ வேணும். யானை தங்கமே
டிடி சங்கரசாமிக்கு நாடகக்கலை நடிகர்கள் புகழ், நாட்டு மக்கள் சரணம் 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 சரணம்.
ஜே வாழ்க, உயர்க, ஊர் பொதுமக்கள் வாழ்க வளமுடன். குருவடி சரணம், திருவடி சரணம்.
இந்த நாடக விழாவினை சிறப்பான முறையிலே யூடியூப் மூலமாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும்
நாடக மீடியா.
நாடக மீடியோ உரிமையாளர் நபர்களுக்கும் எங்களது கலைக்குழு சார்பாக.